எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சவுந்தரராஜன். மரியா எப்சிபா வந்து என்னோட ஒய்ஃபு. அவங்க வந்து சுமதி ஜெயின் ஹை ஸ்கூலில் 2021லேருந்து வேலை பண்ணிருக்கிறாங்க. ஹை ஸ்கூல் டீச்சராக, சோஷியல் சயின்ஸ் டீச்சராக வேலை பண்ணிருக்கிறாங்க. அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன், எய்டட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள கன்சிடர் பண்ணி இவங்களுடைய ரிசியூம் எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு அவங்க ஸ்க்ரூட்னிங் பண்ணி சர்டிஃபிகேட் எல்லாம் அப்போ தான் இவங்களை வந்து டெம்பரரி டீச்சராக வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. அப்பாயிண்ட் பண்ணிட்டு ஒரு ஒரு மாசமும் வந்து சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்கள சேர்த்தாங்க. ஆனால் சேர்த்துட்ட பிறகு 3 மந்த்ஸ் ஆச்சு, 6 மந்த்ஸ் ஆச்சு, 1 இயர் ஆச்சு, 2 இயர்ஸ் ஆச்சு, 3 இயர்ஸ் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு. இன்னிய வரைக்கும் 1 ருபி கொடுக்கல சேலரி. இந்த 25 2025 பிப்ரவரியில் கர்நாடகா கவர்மெண்ட் வந்து விஜய் கர்நாடகா அப்படின்ற ஒரு கன்னடா பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ சுமதி ஜெயின் ஹை ஸ்கூலுக்கு வந்து நாலு டீச்சர் வேணுமாக்குது, ஹிந்தி டீச்சர் வேணுமாக்குது, மேக்ஸ் டீச்சர் வேணுமாக்குது, சோஷியல் டீச்சர் வேணுமாக்குது, இங்கிலீஷ் டீச்சர் வேணுமாக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல 4 பேர் வேலை பண்ணிருக்கிறாங்க. சேலரி இல்லாம தான் வேலை பண்ணிருக்கிறாங்க. ஒருத்தர் ஸ்ரீனிவாஸ்பூர்லேருந்து வராங்க, இங்கிலீஷ் டீச்சரு. ஹிந்தி டீச்சர் முல்பாகல்லேருந்து வராரு, மேக்ஸ் டீச்சர் கோலார்லேருந்து வராங்க, சோஷியல் டீச்சர் இவங்க மட்டும் தான் வந்து KGFல பிறந்து KGFலேருந்து அந்த ஸ்கூலுக்கு செலக்ட் ஆகி போயின்னுக்கிறாங்க. இதுல அந்த 3 பேருக்கு ஸ்ரீனிவாஸ்பூர், முல்பாகல், கோலாறு இவங்க 3 பேருக்கும் வந்து அப்ரூவல் பண்ணாங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும் வந்து அப்ரூவல் பண்ணாம இவங்களுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எலிஜிபிள் இல்லாம 4 வருஷமா நீ எப்படி ஸ்கூல்ல இவங்களை சேர்த்துக்கின? 4 வருஷமா எப்படி நீ இவங்களை பாடம் வச்சு நடத்த வச்ச ஸ்கூல்ல? 4 வருஷமா நீ எப்படி இது போர்டு எக்ஸாமுக்கு நீங்க வேல்யூவேஷன் அனுப்புறீங்க? என்கிட்ட இருக்குது கர்நாடகா கவர்மெண்ட் மல்லேஸ்வரம்ல இருந்து எங்களுக்கு ஐடென்டிபிகேஷன் கார்டு வந்திருக்கு, வித்து இது வந்திருக்குது எங்களுக்கு, அந்த கரெக்ஷன் வந்து லெட்டரு என்கிட்ட இருக்குது. பிளஸ் என்சிசிக்கு இவங்க எலிஜிபிலிட்டி இல்லை. எப்படி நீ என்சிசிக்கு இன்சார்ஜா வச்ச? நீ 4 வருஷமா நீ எப்படி என்சிசிக்கு எலிஜிபிலிட்டியை வச்ச? இன்டர்ன்ஷிப்க்கு சென்ட் மேரிஸ்க்கு ஒரு வருஷமா Sumathi Jain high school through Sumathi Jain high school எப்படி அனுப்புன நீ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்? இது கேட்டாக்கா நாங்க வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. அவங்க எப்படி அப்ரூவல் ஆனாங்க அப்படின்னு கேட்டா அவங்க மினிஸ்டர் லெவல்ல இருந்து வந்தாங்க, அவங்க எம்எல்ஏ லெவல்ல இருந்து வந்தாங்க அப்படின்ட்டு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அசோக் ஜெயின் எங்க கிட்ட சொல்றாரு, சசிகுமார் சொல்றாரு எங்க கிட்ட.
என்னன்ற உங்களால வந்து அந்த லெவலுக்கு போக முடியாது, உங்களால எல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆமா, எங்களால எல்லாம் பண்ண முடியாது, எங்களுக்கு கூட எம்எல்ஏ வேணும், எங்களுக்கு கூட மினிஸ்டர் வேணும், எங்களுக்கும் அந்த மாதிரி வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுங்க. நாங்க வந்து சும்மா கேட்டுன்னு இல்ல, 4 வருஷமா வேலை பண்ணிக்கிறாங்க, ஒரு ரூபாய் சம்பளம் கொடுக்கல. நாங்க வந்து நியாயத்தை தான் கேட்டுன்னுக்கிறோம். நாங்க வந்து அநியாயமா வந்து இப்ப பண்ணிருக்கிறாங்க பாருங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், வேற யாரையோ ஒருத்தர் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி ஒரு பெரிய அபிஷியலோட பொண்ணு வந்து இன்டர்வியூ வந்துச்சு எங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எடுத்துட்டு அந்த பொண்ணை வந்து அந்த லேடியை வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நாங்க கேட்டுன்னு இல்லை. இவங்க வந்து 4 வருஷமா வேலை பண்ணாங்க, 4 வருஷமா சம்பளம் இல்லை, 4 வருஷத்துக்கு. So she have got so many opportunities. இவங்களுக்கு ஒரு ஒரு மந்த்தும் வந்து இவங்களுக்கு வந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எல்லாத்தையும் வேணாம் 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 அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டே சொல்லிச்சு, வேணாமா நாங்களே கொடுக்குறோம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட், நீ என்னத்துக்கு அங்க இங்கன்னு போற, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி 4 வருஷமா இவங்களை ஏமாத்தி எங்களை இந்த நிலைமைக்கு எடுத்துன்னு வந்து இங்க உட்கார வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு வந்து நியாயம் வந்து கண்டிப்பா வேணும் வேணும். 4 வருஷம் நாங்க சேலரி கேட்கும் போது நாங்க வந்து 2021லயே வந்து இவங்க ஜாயின் பண்ணும் போதே வந்து அவங்க வந்து ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணணுமான்னு சொன்னாங்க. சரி சார், எவ்வளவு சார் பண்ணோன்னு கேட்டேன். இல்ல நீங்க எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. 2021 டிசம்பர்லயே வந்து 2.5 lakhs rupees school உள்ளவே நானும் என் ஒய்ஃபும் எங்க ஆன்ட்டி 3 பேர் தான் குத்தோம் அசோக் ஜெயின் சசிகுமார் கிட்ட. அப்புறமா 2022 ஜூன்ல வந்து 6,60,000 ரூபாய் வந்து எங்க ஆன்ட்டி வீட்டுல கௌதம் நகர்ல வந்து வந்து வாங்கின்னு போனாரு. அப்போ எங்க மாமனாருக்கு காலை ஏத்துட்டு உக்காந்து இருந்தாரு. அவ்வளவு கஷ்டப்பட்டு கூட வந்து அவங்களுக்கு 6,60,000 ரூபாய் அவர் வந்து வீட்லயே வந்து வாங்கின்னு போனாங்க வந்து. அதுக்கப்புறமா 3 லட்ச ரூபாய் திரும்பி ஸ்கூல்லயே கொடுத்தோம் 2023ல. வீட்லயே வந்து வாங்கின்னு போனாங்க. கௌதம் நகர்லயே வந்து 3 லட்ச ரூபாய் திரும்பி வந்து வாங்கின்னு போனாங்க. மொத்தம் 12,10,000 ரூபாய் குத்துக்கிறாங்க. 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல. இது ஏன்னாக்கா நீங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க, டீச்சரா இருக்கிறீங்க, நீங்களே பிரைப் கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க ஒரு கொஸ்டின் எங்களுக்கு கேட்பீங்க. நாங்க பிரைப் கொடுக்கல, மேனேஜ்மெண்ட் வந்து டெபாசிட் பண்ணுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்க வந்து டெபாசிட் பண்ணோம். பிரைப்னா நாங்களே கேட்டிருப்போம், ஏன் பிரைப் கொடுக்கணும், she have eligible for social teacher அப்படின்னு நாங்களே சொல்லியிருக்கோம். அதுக்காக எங்களுக்கு வந்து 4 வருஷமா வேலை பண்ணோம், காசு குத்துக்கிறோம். சேலரி கேட்டதுக்கு கண்டிப்பா வந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசிக்கிறேன், நானு கண்டிப்பா வந்து சேலரி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு தான் சொன்னாங்க எங்களுக்கு. ஆனா இன்னைய வரைக்கும் சேலரி வந்து கொடுக்கல. இன்டர்வியூ வந்துச்சு, இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, 3 மேன் கமிட்டியும் we are all satisfied சொன்னாங்க. ஆனா இன்னைய வரைக்கும் வந்து அவங்க வந்து தில்லு முள்ளு பண்ணி எங்களை வந்து வெளியே ஏத்துட்டு வேற ஒரு கேண்டிடேட்டை உள்ள புஷ் பண்ணோம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிருக்கிறாங்க.
ನಮಸ್ಕಾರ, ನನ್ನ ಹೆಸರು ಮರಿಯಾ ಹೆಪ್ಸಿಬಾ ಅಂತ. ನಾನು KGF ಇಂದಾನೇ ಹುಟ್ಟು ಬೆಳೆದಿರೋದು. ನಾನು ಸುಮತಿ ಜೈನ್ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಕೆಲವು 21ಇಂದ 2021ಇಂದ 25 ತನಕ ವರ್ಕ್ ಮಾಡಿದೆ. 4 ಇಯರ್ಸ್ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದೀನಿ ಅಲ್ಲಿ, ವಿತೌಟ್ ಸ್ಯಾಲರಿ ಮಾಡಿದ್ದೀನಿ. ನನಗೆ ಇವಾಗ ಲಾಸ್ಟ್ ಮೂಮೆಂಟಲ್ಲಿ ನನಗೆ ಇವಾಗ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಬೇರೆ ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ರೆಡಿ ಮಾಡಿಕೊಂಡು ಇಂಟರ್ವ್ಯೂ ಎಲ್ಲ ಆದಮೇಲೆ ನನಗೆ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ನಾನು ಮಾತ್ರ ಲೋಕಲಿಂದ, ಬೇರೆ ಟೀಚರ್ಸ್ ಎಲ್ಲ ಬೇರೆ ಕಡೆಯಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ. ಇವಾಗ ನನಗೆ ಏನಂದ್ರೆ ನನಗೆ ಅನ್ಯಾಯ ಆಗಿದೆ, ನನಗೆ ನ್ಯಾಯ ಬೇಕು. ನಾನು ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕಂದ್ರೂ ಹೋಗೋಕ್ಕೆ ರೆಡಿ ಇದ್ದೀನಿ. ನನಗೆ ನ್ಯಾಯ ಸಿಕ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾನು ಹೋಗೋಕ್ಕೆ ರೆಡಿ ಇದ್ದೀನಿ. ನಾವು ಇದುವರೆಗೂ ಒಂದು 2 ಮಂತ್ಸ್ ಆಯ್ತು, ಒನ್ ಮಂತ್ ಆಯ್ತು, ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಕಡೆಯಿಂದ ಒಂದು ರೆಸ್ಪಾನ್ಸ್ ಇಲ್ಲ ನಮಗೆ. ಈ ತರ ಅನ್ಯಾಯ ಆಗಿದೆ, ಸಾರಿ ಕೂಡ ಏನು ಒಂದು ಮಾತು ಮಾಡಲಿಲ್ಲ.
ಯಾವ ಕಾಲೇಜು, ಯಾವ ಮ್ಯಾನೇಜ್,
Sumathi Jain school, Sumathi Jain high school, ಅದು
ಯಾವಾಗಿಂದ ನೀವು ಶಾಲೆಗೆ ಸೇರ್ಕೊಂಡಿದ್ರಿ, ಯಾವ
2021ಇಂದ
ಏನಾಗಿ ಸೇರ್ಕೊಂಡಿದ್ರಿ,
as a social science teacher join ಮಾಡಿದೆ.
ಯಾವ ಇಯರಲ್ಲಿ,
2021 ಇಂದ 25 ತನಕ ವರ್ಕ್ ಮಾಡಿದ್ದೀನಿ. ನನಗೆ ನ್ಯಾಯ ಬೇಕು, ನನಗೆ ಮೋಸ ಆಗಿದೆ, ಅನ್ಯಾಯ ಆಗಿದೆ.
ನಿಮ್ ಸ್ಯಾಲ್ರಿ ಯಾವ ತಿಂಗಳು ಕೊಟ್ಟಿಲ್ವಾ?
ಯಾವ ಥರ ಮೋಸ ಆಗಿದೆ? ಮೋಸ ಆಗಿದೆ ಅಂದ್ರೆ ಮೋಸ ಆಗಿದೆ ಯಾವ ರೀತಿ,
ಕೆಲಸ ಅಪಾಯಿಂಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ನನಗೆ ಮೋಸ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಬೇರೆ ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಬಂದ್ಮೇಲೆ ನನಗೆ ಇವಾಗ ಮೋಸ ಮಾಡಿದ್ದಾರೆ.
ನಮ್ಮ ಅಪಾಯಿಂಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ತೀನಿ ಅವ್ರು ಹೇಳಿದ್ರ ಮೇಲೆ ನೀವು ಏನಾದ್ರು ದುಡ್ಡು ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ, ಅದು ಹೇಳಿ.
ನಾನು 12,10,000 ಪೇ ಮಾಡಿದ್ದೀನಿ ಅಪಾಯಿಂಟ್ಮೆಂಟ್ಗೋಸ್ಕರ.
ಡೇಟ್ ವೈಸ್ ಹೇಳಿ,
ಯಾರಿಗೆ?
ಕ್ಲರ್ಕು ಶಶಿಕುಮಾರು ಮತ್ತೆ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟು ಅವ್ರ ಹತ್ರ ನಾನು ಅಶೋಕ್ ಜೈನ್ ಅಂತ ಅವರು ಸೆಕ್ರೆಟ್ರಿ ಅವರು ಮತ್ತೆ ಕ್ಲರ್ಕು, ಇವರೇ ನಮ್ಮ ಹತ್ರ ಅಮೌಂಟು ತಗೊಂಡಿರೋದು.
ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ನಲ್ಲಿ ಯಾರು ಕೊಟ್ಟಿದ್ರಿ? ಕ್ಯಾಶ್ ಕೊಟ್ರಾ ಇಲ್ಲ ಆನ್ಲೈನ್?
ಕ್ಯಾಶು
ಯಾವ ಡೇಟನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಮ್ಮ?
21 ಡಿಸೆಂಬರಲ್ಲಿ ಒಂದು 2.5 ಲ್ಯಾಕ್ಸು, ಮತ್ತು 22 ಅಲ್ಲಿ ಒಂದು ಅಮೌಂಟು, ಅದು ಬಂದು 6.5 ಲ್ಯಾಕ್ಸು, ಮತ್ತು 23 ಅಲ್ಲಿ 3 ಲ್ಯಾಕ್ಸು.
22 ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು?
ಟೋಟಲಿ 12,10,000 ಪೇ ಮಾಡಿದ್ದೀನಿ.
நாங்கள் ஒரு அங்கம், is one of the federation, national international federation. நாங்கள் ஃபெடரேஷன் இருக்கிறோம். அதனால வந்து என்கிட்ட காலையில் வந்தாருங்க, அவர் சொல்லிட்டாருங்களா, காலையில் வந்தாருங்க என்கிட்ட. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 8:30 9 மணிக்கு வீட்டுக்கு வந்தார். ரெண்டு பேரும் வந்தாங்க. நான் எல்லா விஷயத்தெல்லாம் கேட்டுக்கினேன். என்ன நடந்துச்சு, என்ன சுச்சுவேஷன், என்ன ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சா, இது மாதிரி ஆச்சா, அம்மா கரெக்டாக உண்மையாக சொல்லணும். ஏன்னா நாளைக்கு நம்ம ஒரு இந்த கொஸ்டினை ரேஸ் பண்ணுற போகிறப்ப தப்பாகிடக்கூடாது. அதனால வந்து ஏன்னா கேஜிஎஃப்ல நம்ம ஒரு விஷயத்துக்கு போனால் பல பல மாற்றங்களாக சொல்லப்படுறது கருத்து. அதனால வந்து உண்மையாக கேட்டு நீங்களே இருக்கணுமா, ப்ரெஸ் மீட் பண்ணுறப்ப நீயே வரணும், நீயே சொல்லணும். நான் உனக்கு காலமெல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன், அது ஒரு மாற்று கருத்து இல்லை. விஷயம் என்னன்னா, KGF aided school, அது Sumathi Jain aided school, aided school government authorisation aided school management. தங்க வயல்ல ஒரு கிழங்கிஸ் லைன்ல இருக்கிற பொண்ணு இங்க ஒரு வேலை பண்றதுக்கு வந்தா அதுக்கிட்ட நீ 12,10,000 ரூபாய் வாங்கிக்கின்னு நீ லஞ்சம் வாங்கினியோ இல்லை டொனேஷன் வாங்கினியோ நீ அதுக்கு தானே வேலை கற்றுக்கணும். எங்கேயோ நர்சாபுரம் எட்டுன்னு வந்தோம், கோலார்ல எட்டுன்னு வந்தோம், முல்பாகல் எட்டுன்னு வந்து KGF aided Srinivas ஸ்கூல்ல எட்டு வந்து நீ KGF அப்புறம் எய்டட் ஸ்கூலு யார் தங்க வயல்ல வெல் எஜுகேட்டடு எவ்வளோ டீச்சர் இருக்கிறாங்க, இங்க கொடுங்க, KGFல கொடுங்க.
முல்பாகல், Srinivaspur
இதுதான் நாங்க கேட்கறோம். ஒரு இது வேலை வாய்ப்பு உண்டாக்கணும். ஒரு படிச்ச பொண்ணு, ஒரு எஜுகேட்டடு பொண்ணுக்கு நீ வேலை கொடுக்காத லஞ்சம் வாங்குறன்னா நீ யாரு கொடுக்க போற? சரி, இங்க 12 லட்சம் 25 லட்சம் 12 10 கொடுத்துக்கிறாங்க, இன்னும் கொடுக்காதே போயிட்டு போறாங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு. இந்த சுமதி ஜெயின் ஸ்கூல்ல வந்து 99 பேர் எக்ஸாம் செய்தாங்க. இவன் எஜுகேஷன் பத்தி பேசுறான், 13 பேர் தான் பாஸ் பண்ணது. எவ்வளோ? 10th 13%. நில்லு நீ. நான் அப்ப என்ன கேட்டேன், தனசேகர் ஹெட்மாஸ்டர் கேட்டேன், சார் நாங்க ஒன்றும் பண்ண முடியாது சார். அவரு கூட அவர் பேசுறது எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது, இந்த பாப்பா குத்துக்கிறது உண்மைன்னு சொல்றது என்கிட்ட எவிடன்ஸ் வச்சுருக்கிறேன். ஆனாலும் நான் என்னன்றேன்னா கேம் பிளே பண்ணாதீங்க. யாருன்னா வந்தா இல்லை, நம்ம தங்க வயல்ல பிறந்ததுனால தங்க வயல் பொண்ணு MA BEd முடிச்சுக்குது, குவாலிஃபைடு பர்சனு, வேலை கொடுத்தா அவங்க கேட்கறதுக்கு வராங்க. பணமும் வாங்கிக்கினேன். அவங்களுக்கு இது மட்டும் 2021ல இருந்து 25 மட்டும் சேலரி கொடுக்கல. எப்படி அந்த குடும்பம் நடத்தும்? உங்க ஸ்கூல்ல தானே டீச்சர் ஆகுது. சரி எல்லாம் நீ விட்டுரு, இது எப்படி நீ வேல்யூவேஷனுக்கு அனுப்புற, கரெக்ஷனுக்கு எக்ஸாம் கரெக்ஷனுக்கு எப்படி அனுப்புற நீ?
போர்டு எக்ஸாம்.
போர்டு எக்ஸாமுக்கு எப்படி அனுப்புற நீ? எலிஜிபிள் இருக்கிறது தானே போர்டு எக்ஸாமுக்கு அனுப்புற நீ. மலேசியன் லெட்டர் வருது, எல்லாம் வந்து ஐடி கார்டு கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு பண்ண தேடுறப்போ முல்பாகல சீனியாஸ்புரம் எடுத்து KGF 7 ஸ்கூல்ல வேலைக்கு போடுறேன். என் தங்க வயல்ல ஜனம் இல்லையா? இந்த ஊர்ல இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாதா? ஊர்ல இருக்கிற லீடர்களுக்கு தெரியாதா? தங்க வயல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு MA BEd படிச்ச பொண்ணுக்கு வேலை கொடுக்காத முல்பாகல்லையும் சிந்தாமணில சிறுலக்கட்டால இருக்கிறவங்க எடுத்து வந்து வேலை கொடுத்துருந்தா என் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை கிடைக்கும்? எந்த பேஸ்ல வேலை கிடைக்கும்? இது நாங்க கேட்டா தப்பு, இது நாங்க சொன்னா ஹியூமன் ரைட்ஸ் தப்பு, ஹியூமன் ரைட்ஸ் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. என்ன மிஸ்யூஸ் பண்றவங்கள என்னுடைய அதிகாரத்தை நான் கேட்கறேன். அதனால வந்து தயவு செய்து இதை நாங்க பெருசு பண்ண போறதுக்குள்ளோ இந்த வேலை வாய்ப்பு இந்த பாப்பா கொடுக்கணுன்ட்டு என்னுடைய சார்பா நான் கேட்டுக்கிறேன்.
பாருங்க, இது வந்து எவிடன்ஸ். 50,000 ரூபாய் வந்து Sasikumar Sumathi Jain high school clerk அவர் போன்ல இருந்து எங்களுக்கு 50,000 ருபீஸ் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து இது இருக்குது பாருங்க. நாங்க வந்து சும்மா எல்லாம் பொய்யெல்லாம் சொல்லிடல. ஆமாங்க, பர்சனல் அக்கௌண்ட் இது.
இந்த வாங்குறது இருந்தீங்கன்னா எல்லாம் இவங்க ஏழு ஸ்கூல்ல இருக்கிறவங்க.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.